ஆக்டர் கவின் நடிக்கிற ஸ்டார் படத்தோட ட்ரைலர் வந்து இப்போது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ட்ரைலரை கீழே ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். ட்ரைலர் பொறுத்த வரைக்குமே டீசெண்டாக தான் இருந்தது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆக்டர் கவின், லால், அதித்தி, கி கைலாசம், பிரீதி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா இளன். இவர் பார்த்தீங்கன்னா பியார் பிரேமா காதல் படத்தோட டேரக்டர். இந்த படத்தோட மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா மே டென் ரிலீஸ் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கீழே ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குற ஸ்டார் படத்தோட ட்ரைலரை. இந்த படத்தோட ட்ரைலர் கட்டை பற்றி பேசினாகணும். இந்த ரீசன்ட் டைமில் நான் பார்த்த ட்ரைலர் கட்லேயே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ட்ரைலரில் வந்த ஒவ்வொரு ஷாட்டுமே கவினுக்கு நல்ல ஒரு ஓப்புள்ள மூவியாக தான் இந்த ஸ்டார் மூவி இருக்குன்னு நினைக்கிறேன். டெஃபினெட்லி இந்த ஸ்டார் மூவியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கவினோட கெரியரில் ஒரு டர்னிங் பாயிண்ட்டாக இது இருக்கிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. இந்த படத்தோட டேரக்டருக்கும் இது வந்து நல்லா ஓப்புள்ள மூவியாக தான் இருக்கும் போல். ட்ரைலர் பொறுத்த வரைக்கும் இந்த படத்தோட ஸ்டோரி எந்த மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் எப்படி ஹீரோ ஆகுறாரு, அவர் என்னென்ன கஷ்டப்படுறாரு, அந்த மாதிரி ஸ்டோரி லைன் தான். கண்டிப்பாக வந்து இவங்க சென்னை ட்ரை பண்ணதை விட மும்பையில் ட்ரை பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் தான் இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். பொறுத்தவரையுமே எனக்கு வந்து சர்டிஃபிகேஷன் தான். நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.